ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ முடியாது. அது மாதிரிதான் மற்றவர்களுடைய வாழ்க்கையை நீயும் வாழ முடியாது. உனக்கென்று என்ன இருக்கிறதோ அதை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு வீணாக மனதை போட்டு குழப்பிக்கொண்டு உனக்கு தேவையில்லாத விஷயத்தை தலையில் போட்டுக்கொண்டு நீ ஏதேதோ நினைத்து புண்பட்டு கொண்டிருக்கின்றாய். தங்கமே, வாழ்க்கையில் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணக்கூடாது. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயம் நடக்கும். அவரவர்கள் வாழ்க்கைக்கு அது சரியாகத்தான் இருக்கும். மற்றவர்கள் வாழும் வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் என்ன என்று உன் மனம் அடிக்கடி சொல்கிறது. சரி, உன் மனம் சொல்லும் பொழுது அதை செய்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணமும் உன்னிடம் அதிகமாக வரும். அப்படி வரும்போது அதை செய்து பார்க்கும் பொழுதுதான் உனக்கு தெரியும் மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன சந்தோஷம் கிடைத்தது, என்ன இழப்பு கிடைத்தது என்று. அதனால் ஒருபோதும் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படாதே. உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை மட்டுமே வாழ்வதற்கு ஆசைப்படு. கனவுகள், லட்சியம் பல இருக்கலாம். அது உன் வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையை பின்னோக்கி நோக்கி இழுக்கக்கூடாது. எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை தனிப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து அதே மாதிரி செய்து சறுக்கிவிடக்கூடாது நீ. இதைத்தான் உன் அம்மா உன்னிடம் பல முறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்ந்தவனுக்கு காலம் பதில் சொல்லும், வாழ்பவனுக்கு காலம் பதில் சொல்லும், வாழப் போகிறவனுக்கும் மனம் பதில் சொல்லும் என்று நினைத்து கண்ணை மூடும் போதும் திறக்கும் போதும் என்னை நினைத்து எண்ணியதெல்லாம் நிறைவேற நீ வேண்டிக் கொள்கிறாய். கலங்காதே, உனக்கென்று ஒரு தனித்திறமை எப்பொழுதுமே உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கும் பொழுது உனக்கான அந்த நல்ல விஷயம் தானாக நடக்கும். உன் முயற்சிக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தன்னந்தனியாக நிற்கிறாய் என்று ஒருபோதும் வருந்தாதே. உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? பின் எதற்காக தனியாக இருப்பதைப் போல புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? நீ புலம்புவதனால் உனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்றால் புலம்பலாம். ஆனால் நீ புலம்புவதால் எந்த ஒரு பயனும் இல்லை. உன் மனம் சங்கடப்படுவதும் புண்படுவதும் தான் மிச்சம். அதனால் எப்பொழுதுமே எதை நினைத்தும் கவலைப்படாமல் நீ இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சீரும் சிறப்பாக இருக்கும். உன் கையில் பணம் இல்லை, ஆனால் அடுத்தவர் வீட்டில் இருக்கும் பொருளை நீயும் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். கையிலோ பணம் இல்லை, எப்படி வாங்குவது என்று நீ திகைத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னிடம் வந்து உனக்கு நான் கடன் தருகிறேன், நீ அதை வாங்கிக்கொள் என்று சொன்னவுடன் நீயும் வாங்கி விடுவாய். கொடுப்பதை போல கொடுத்துட்டு உங்ககிட்ட அவங்க பல இதை எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதிர்பார்க்குறப்போ நீ திரும்பவும் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் அவங்ககிட்ட தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வட்டி வட்டின்னு கொடுத்து உன் குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்தை தொலைச்சிட்டு நீ உட்காந்துட்டு இருப்ப. இதுதான் இது வரைக்கும் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. அதனால் எப்போதுமே சரி, நமக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். மற்றவர்களிடம் அது இருக்கிறதா இல்லையா என்பதை விட இந்த பொருளை வாங்குவதற்கு நம்மிடம் பணம் இருக்கிறதா, நம் பெற்றோர்கள் அதை வாங்கி தருவார்களா என்று நீ முதலில் எண்ண வேண்டும். எண்ணிய பின்பு உன் வாழ்க்கையை கொண்டு செல். உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். என் பிள்ளை நீ கண்ணீர் வடித்தால் என்னால் காண இயலாது. என் பிள்ளை நீ புன்னகையோடு இருந்தால் மட்டும்தான் எனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும். நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக நான் கொடுப்பேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே வீணாக. எல்லாவற்றையும் நல்லதாகவே எடுத்துக்கொள். நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். மனதை தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் வைத்துக்கொள். அப்போதுதான் நீ எண்ணியதெல்லாம் உன் வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். என் அன்பு குழந்தையே.